ஓம் நமச்சிவாய். என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பையனுக்கு கல்யாணம் பண்ணி மூணு வருஷம் ஆயிடுச்சு சார். ஸோ என்ன காரணம்னு தெரியல, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு காலதாமதம். ஜாதகம்லாம் பார்த்தோம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க, ஜாதகத்தில் எந்த பிழையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டினுடைய தென்மேற்கு மூலை கன்னி மூலையில் bedroom ஆக அமைத்தோமையானால் ரெட்டை ஆண் குழந்தை, ரெட்டை பெண் குழந்தை அல்லது ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை கிடைக்கும். குழிப்பொருத்தத்தில் பசுமனை வச்சு கட்டோம்னா நிச்சயமாக வாரிசு உண்டு. கிழக்கு அதிக காலி இடமும் வடக்கு அதிக காலி இடம் இருந்தால் ஆண் மகவு பேர் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி அமைப்பெல்லாம் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறது கிடையாது. அது லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகுவாக இருந்தாலும் சரி, கேதுவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இறைவன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து வீட்டினுடைய அமைப்பை ஒப்பீடு செய்து செயல்படுங்க. வணக்கம்.